ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியோட கர்ப்பத்துக்கு வந்து காரணம் வந்து விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னடா வந்து சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க அன்றைக்கி வந்து ஆஃபீஸ்லேயே வச்சு விஜய் வந்து நம்ம மல்லியோட கதையை வந்து முடிச்சு விட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து நான் வந்து சொல்லி சொல்லுவேன். ஆமாம் அன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் ஒன்றா வந்து எப்படியெல்லாம் இருந்தாங்க அதெல்லாம் நீங்களே வந்து பார்த்தீங்களா, கண்டிப்பாக வந்து நடந்திருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து நினைக்கிறேன். ஆனால் வந்து விஜய் வந்து உடனே அந்த இடத்துல வந்து சீனை வந்து போகிறாரு. நீ வந்து நான் உன் கழுத்தை வந்து பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்குள்ளே நீயே வந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாரு. எதுக்காகடா வந்து நான் வந்து இந்த வீட்டை விட்டு வந்து வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து கேட்டுட்டாங்க. எதுக்காக வந்து நான் வந்து போகணும், எல்லாமே வந்து பண்ணது நீங்கள் தான் அன்றைக்கி வந்து தப்பு, நான் வந்து முன்னாடியே வந்து தூங்கிட்டேன் உங்களுக்கு முன்னாடியே, ஆனால் நீங்கள் தான் அப்போ வந்து ஏதோ வந்து தப்பு பண்ணியிருக்கீங்க, நான் அசந்த தூங்கின நேரமாக பார்த்து நீங்கள் வந்து ஏதோ வந்து என் மேலே வந்து பண்ணியிருக்கீங்க, அதனால தான் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நான் வந்து யார் கூடயா போய் படுத்துட்டு இருந்தேன்னு சொல்லி சொல்ல வரீங்களா, என்னங்க நீங்கள் வந்து பேசுகிறீங்க, நீங்கள் தானே என் கூட இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சும்மா செம போட்டு வாங்குறாங்க. என்னடா இது நமக்கே தெரியாத ஒரு ட்விஸ்ட்டாக இருக்கே, நம்ம வந்து கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு போய் ஃபோட்டோலாம் வந்து எடுத்தோமே அதெல்லாம் வந்து பொய்யாப்போ, அப்போ உண்மையிலே வந்து இவங்களுக்குள்ளே வந்து முடிஞ்சதா எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து பயங்கரமாக வந்து பயப்படுறாங்க. ஆ இது தானே வந்து வேணும், இந்த பயம் தானே வந்து எங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து நாங்களும் வந்து எதிர்பார்க்குறோம். ஆமாம் அவங்களுக்குள்ளே எல்லாமே வந்து முடிஞ்சது, இப்போ என்னடி பண்ணுவ நீ, என்ன பண்ணுறியோ வந்து பண்ணிக்கோடி அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் வந்து ஒரு ஆணி உன்னால் வந்து கழட்டவும் முடியாது பிடுங்கவும் முடியாது அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்லுவேன். ஏன்னா மல்லிக்கு வந்து கர்ப்பம் ஆகிட்டாங்க, அதுக்கு காரணம் நம்ம விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சு போச்சு. விஜய் தான், விஜய் இல்லைன்னா வேறு யார், வேறு யாரும் வந்து கிடையாது மல்லி. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு உண்மையான ஒரு நம்பிக்கையான ஒரு லவ்வபிள் ஒரு கேரபிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு பெண். அவள் வந்து எப்பயுமே வந்து தப்பு வந்து பண்ண மாட்டா அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து மல்லி வந்து நல்ல பொண்ணு அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்லுவேனே தவிர விஜயை தவிர வேறு யாரையும் வந்து மனசில் கூட வந்து நினச்சதில்லை நம்ம மல்லி. அந்த அளவுக்கு வந்து விஜய் மேலே வந்து லவ்வோ லவ்வோதிய லவ்வாக வந்து இருக்காங்க. ஆனால் இந்த விஜய் விஜய் நீ வந்து சைடு கேப்பில் வந்து போட்டுட்டு வேலையை காட்டுறியா நீ அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். விஜய் வந்து சைடு கேப்பில் வந்து ஏதோ வந்து வித்தை காட்டி விட்டு நம்ம மல்லிக்கிட்ட இப்போ வந்து கர்ப்பத்துக்கு வந்து நான் காரணம் இல்லை, அவளே வந்து போய் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போயிருக்கான்னா இதுக்கு வந்து காரணம் வந்து ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க இது காரணம் வந்து யார், விஜய் தான் அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்லணும். ஓகே இப்போ வந்து விஜய்ன்னு தெரிஞ்சு போச்சு. விஜய் வந்து என்ன பண்ணணும், மல்லியை வந்து கூப்பிட்டு மல்லி இதுக்கப்புறம் நீ வந்து எந்த வேலையும் வந்து செய்யாத செய்யக்கூடாது அப்படின்னு வந்து வேறு சொல்லி சொல்லணும். அதுக்கு வந்து என்ன பிளான் வந்து வச்சுருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நீ வந்து சாப்பாடே செய்யாத இந்த வீட்டில், நீ சாப்பாடு செஞ்சே நான் வந்து சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் என் அக்கா தான் வந்து சாப்பாடு செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. பார்த்தீங்களா, இதுலேயே வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணணும், மல்லி வந்து கர்ப்பமாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு நம்ம விஜய்க்கு. அப்போது என்ன பண்ணுறாங்க, நம்ம மல்லியை இருந்துட்டு நீ வந்து இதுக்கப்புறம் வந்து ஒரு வேலையும் வந்து நீ வந்து இந்த வீட்டில் வந்து செய்யாத, நீ துணியும் துவைக்காத, சாப்பாடும் பண்ணாத, உன் வேலை என்னவோ அதை மட்டும் நீ வந்து வீட்டில் போயிட்டு வந்து உக்காந்து ரெஸ்ட் எடு அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. ஓகே, இதுவும் வந்து நல்லா தானே இருக்குது, விஜய் வந்து நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்காரு போலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்கணும். ஆமாங்க, விஜய் வந்து நல்ல ஐடியா கொடுத்துட்டாரு, வா சூப்பர், மல்லிக்கு வந்து விடுதலை அப்படின்னு தான் சொல்லி சொல்ல முடியும். அதுக்கப்புறம் மல்லி இருந்துட்டு கால் மேலே காலை போட்டுக்கிட்டு, ஏய் ஜூஸ் எடுத்துகிட்டு வா, ஏய் காஃபி எடுத்துகிட்டு வா, ஏய் டீ எடுத்துட்டு வா, ஏய் ஜூஸா, என்ன ஜூஸ் போட்டு வந்திருக்க, ஆப்பிள் ஜூஸா, ஆப்பிள் ஜூஸ் வந்து யாராச்சும் குடிப்பாங்களா, போமோ கிரானைட் வந்து போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாற்றி மாற்றி வந்து அலக்கழிக்க போகிறாங்க நம்ம ரஞ்சிதாவையும் அதுக்கப்புறம் ராஜியும். இவங்க ரெண்டு பேரும் வந்து இவங்க நல்லா லெமனை வந்து புளிவோம்ல அந்த மாதிரி புளிஞ்சு எடுக்கணுங்க. இவங்களெல்லாம் வந்து சும்மாவே வந்து விடக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து எனக்கே வந்து கோவம் வருது. ஏய் நேரில் மட்டும் இருந்தீங்க கொன்றுவேன் அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்லுவேன் நானே. கொன்னுட்டு கூட வந்து ஜெயிலுக்கு போயிடலாம் மல்லிக்காக. மல்லி வந்து அவங்கள பார்த்தாலே அந்த அழகுலே வந்து நான் வந்து என்ன அழகு, பெண் என்றால் பெண் அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். மல்லியோட வந்து லவ்வுக்கு வந்து நாங்கள் வந்து நிறைய இளைஞர்களே வந்து ஏங்கிட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு வந்து மல்லியோட லவ் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய ஆண்கள் வந்து ஏங்கிட்டு இருக்காங்க இந்த காலத்தில். ஏன்னா மல்லி மாதிரி ஒரு லவ்வபிளான ஒரு பர்சன் வந்து நம்மளுடைய வாழ்க்கையிலே வந்து வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்மளும் வந்து ஏங்கிட்டு இருக்கோம். மல்லி மாதிரி வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு புருஷனை வந்து தாங்க தாங்கன்னு தாங்குறாங்கன்னா நம்ம வந்து யாருக்கு தான் வந்து வேணாம் இந்த காலத்தில் வந்து சொல்லி சொல்லுங்கள். ஆனால் இதை வந்து விஜய் வந்து வேணான்னு சொல்லி சொல்லும்போது தான் வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து கோவமாக இருக்கிறது, ரொம்பவே வந்து கோவம் விஜய் மேலே வந்து வர்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுவேன். ஆனால் வந்து இப்போ வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து பண்ணிட்டாருங்க நம்ம விஜய் வந்து எப்படியோ மல்லிக்காக. நீ வந்து இந்த வீட்டில் இருந்தேன்னா உன்னுடைய கர்ப்பத்துக்கு வந்து கேடு ஏதாச்சும் வந்து பண்ணி விட்டுருவாங்க, எனக்கே வந்து நல்லா தெரியுது என் அக்கா தான் வந்து எல்லா தப்பையும் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலே அவங்கள வந்து கேட்க முடியல. ஏன்னா சின்ன வயசுலேருந்து வந்து என்னை வந்து எடுத்து வளர்த்தவங்க அவங்க தான். அதனால் வந்து நான் ஒன்றும் கேட்க முடியாது மல்லி, நீ வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடு, நானே வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடுன்னு வந்து சொல்லி சொல்கிறேன். நீ வந்து அந்த அவமானத்திலே வந்து வெளியே போயிடுற மாதிரி வந்து போயிடு, நான் வந்து உன்னை வந்து எங்கேயோ வந்து பிஜிலேயோ இல்லை ஹாஸ்டல்லையோ எங்கேயோ வந்து வச்சு உன்னை வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ஒரு வாக்குறுதி வந்து கொடுக்குறாருங்க. அந்த வாக்குறுதியை நம்பிக்கிட்டு தான் நம்ம மல்லி இருந்துட்டு வீட்டை விட்டு வந்து வெளியே வந்து போகிறாங்க. வீட்டை விட்டு வெளியே போகிறவங்களுக்கு வந்து நம்பிக்கையாக வந்து விஜய் வந்து இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.